Pallavaram சட்டமன்ற தொகுதி பதினைந்தாவது வார்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் பொதுமக்கள் தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் பொதுமக்கள் தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தல் ஆங்காங்கே திறந்து வருகின்றனர். அந்த வகையில் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி பதினைந்தாவது வார்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் லோகநாதன், மணிகண்டன், சார்லஸ், ஜோசப், சாம்டானி, கஸ்தூரி, தீனதயாளன், கிரிஷ், கமல் ஆகியோர் ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல்குமார் கலந்து கொண்டு அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து பின்னர் தண்ணீர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, இளநீர், மோர், வெள்ளரிக்காய் போன்றவை வழங்கி சிறப்பித்தனர். உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ராஜகுமார்
தளபதி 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 தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
பாப்பா இங்க பாருமா.
உங்க எடிட்டா?
எடிட் பாருங்க இந்த.
ஆ பார்த்துறேண்ணா, அனுப்பிச்சு விடுங்க. கொஞ்சம் பின்னாடி வாங்க அக்கா, கொஞ்சம் பின்னாடி வாங்க அக்கா.
கொஞ்சம் ஆ கொஞ்சம் தள்ளி போங்க.
உங்களை கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ஓகேவா? சர்வீஸ் போல சூடாகிறதுக்குள்ள கொடுக்கணும்.
அக்கா கொஞ்சம் தள்ளி
வாங்கிக்கோங்க தலா, அந்த மோரை வாங்கிக்கணும் அப்படியே.
அண்ணா மாவட்டம் பின்னாடி பின்னாடி போகணும்.
அந்த பக்கம் யாருமே இல்லை.
சரி, அவரு கூப்பிடுங்க, அவரு கூப்பிடுங்க. அண்ணா யாரு பண்றேன்னே தெரிய மாட்டேங்குது.
மாவட்டத்துக்கு பேக்ல போய்
யோசனா நீ உள்ள போய் நில்லு.
ப்ரோ மோர் ப்ரோ.
அண்ணா தம்பிராஜண்ணா.
குண்ணா, என்ன கொண்டு குண்ணா.
பார்த்து மறந்து வாக்கல, நம்ம கையில கொடுத்துறாதீங்க.
அண்ணா, இருண்ணா இருண்ணா.